மாடி தோட்டத்தில் என்னென்னமோ பூ காய் எல்லாம் போடுறீங்க. இதே சொரக்காய் விதை வாங்கி போடுங்க, நாட்டு சொரக்காய் விதையை, அது பாடு விளைஞ்சும் கிடக்கும். தேவைக்கும் போது சாப்பிட்டே இருங்க. கிட்னி ஃபெயிலியர் வரவே கூடாதா? குடும்பம் ஃபுல்லாக சாப்பிடுங்க. எவ்வளோ நாள் சாப்பிடலாம், எவ்வளோ நாள் வேணாலும் சாப்பிடலாம். அந்த காலத்தில் எப்படி சாப்பிட்டாங்க? வாரத்துக்கு 2-3 முறை சாப்பிட்டாங்க, நினைக்கும் போதெல்லாம் சாப்பிட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியரே வரல, டயாலிசிஸ் பண்ணல. கிட்னி ஃபெயிலியர்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியல. 3 வேளை 3 வேளை சாப்பிட்டுவாங்க. எவ்வளோ நாள் சாப்பிடணும்? 3 வேளை 3 மாதம் சாப்பிடுங்க. என்ன தம்பி 3 மாசமா? ஏங்க வருஷ கணக்கில் நம்ம டயாலிசிஸ் பண்ணிக்கிறோம், கிட்னி பிரச்சனை அவசரப்படுறோம். ஒரு 3 மாதம் சாப்பிடுதாங்க பாருங்களேன். ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறோங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம என்னைக்கு தான் தெளிவாகவும் நமக்கே தெரியாது. நாக்கு டேஸ்ட்டுக்காக சாப்பிட்டு உடம்பை வந்து ரணகலம் பண்ணி வச்சிருக்கோம். பசிக்காக சாப்பிடுங்க, தயவு செஞ்சு ருசிக்காக சாப்பிடவே சாப்பிட்றாதீங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, சிறுநீரகம் பழுதடிச்சிச்சு, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதுக்கு என்ன இயற்கையான மருத்துவ முறை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் நான் பேசியிருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதுக்கு நாம தான் காரணம். என்ன காரணம்? போதை பழங்கள் பயன்படுத்தினா கிட்னி ஃபெயிலியர் ஆகும். பீடி சிகரெட் குடிச்சா கிட்னி ஃபெயிலியர் ஆகும். எல்லாருக்கும் சொல்ல, ஒரு சிலரோட அதான் ஒவ்வொருடைய உடல்நிலையும் வெவ்வேறா இருக்கு, வெவ்வேறு மாதிரியா இருக்குது. அதனால ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, கிராம போல சொன்ன மொடா கணக்கில் குடிக்கிறாங்க, ஒண்ணுமே அவங்க நல்லா இருக்கான். 24 மணி பீடி சிகரெட் குடிச்சிருக்காங்க, ஒண்ணுமே இல்லை நல்லா இருக்கான். அவங்களுடைய உடல்நிலை வேற. ஐயா எனக்கு ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை, எனக்கு வந்துருச்சு. உங்களுடைய உடல்நிலை வேற. அப்போ போதை பழக்கங்கள் பயன்படுத்தினா கிட்னி ஃபெயிலியர் வரும். பீடி சிகரெட் குடிச்சாக்க கிட்னி ஃபெயிலியர் வரும். யூரினை அடக்கி வச்சாக்க கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதுவும் கிட்னி ஃபெயிலியர் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கலனாலும் கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் வரும். பசி எடுக்கும்போது சாப்பிடல, கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க நிறைய நான்வெஜ் எடுத்துக்கிறாங்க, கொழுப்புள்ள உணவுகள் அதிகமாக எடுக்கிறாங்க, நிறைய நான்வெஜ் சாப்பிட்றாங்க, கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் வரும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்க உழைப்புக்கேற்ற உணவு இருந்தது, நல்லா உழைப்பாங்க. ஒரு ஆட்டுக்கறியை வந்து ஒரு குடும்பம் உட்காந்து சாப்பிடும், அந்த அளவுக்கு அவங்க ஜீரணம் பண்ணுவாங்க. அடுத்த நாள் உழைப்பாங்க, நெத்தி வெறும் சிந்துவாங்க. இந்த காலத்தில் உழைப்பேல சும்மா உட்காந்து சாப்பிட்டுக்கிறோம், அதனால கிட்னி ஃபெயிலியர் வரும். நிறைய பிரச்சனைக்கு அவங்களாவே என்ன பண்ணுவாங்க, மெடிக்கல் போகிறது, சார் மூட்டு வலி முதுகு வலியா இருக்கு, பெயின் கில்லர் கொடுங்க. அவங்களே டாக்டர், அவ்வளவுதான், மருத்துவரை போய் சந்திக்கிறதே இல்லை. சார் தலைவலியா இருக்கு, ஒரு பெயின் கில்லர் மாத்திரை கொடுங்க.
சார் இடுப்பு வலியா இருக்கு, ஒரு பெயின் கில்லர் மாத்திரை வருங்க. இதில் பெண்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு மேலே யாரும் கோவப்பட வேண்டாம், நான் இயற்கையாக தான் பேசிட்டு இருக்கிறேன், வெளிப்படையாக நடக்கிற விஷயத்த பேசிட்டு இருக்கிறேன். இந்த வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த உதிரப்போக்கு டைம்ல வயிறு வலிக்கும். என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னா நீங்களாவே போயிட்டு என்ன பண்றீங்கன்னா மாத்திரை டாக்டர் ஆலோசனை இல்லாம மெடிக்கல் போய் மருந்து மாத்திரை வாங்கிறீங்க. சார் அடிவயிறு வலிக்குது மாத்திரை கொடுங்க, அவங்களே கொடுத்துட்றாங்க. சார் கேட்கறீங்க கொடுக்குறாங்க. கால் கையெல்லாம் வலிக்குது, குதிகால் வலிக்குது கொடுத்துட்றாங்க. ஒரு சிலர் தலைவலி போட்டுனே இருக்கிறாங்க, சார் இந்த மாத்திரை போடாத தலைவலி மாத்திரை. இது மாதிரி வலி வலி சார்ந்த மாத்திரைகளை போட்டா கிட்னி ஃபெயில் கண்டிப்பா வருங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த காரணத்தால் கிட்னி ஃபெயில் வரணுங்கள எப்படின்னா வரும். உணவு முறை மாற்றங்கள் இருந்தால் வரும். உணவு முறை மாறி போச்சு, உடம்புக்கு ஒத்துக்காத பொருளை சாப்பிட்டா வரும். கிட்னிக்கு ஒத்துக்காத பொருளை சாப்பிட்டா வரும். உடலுக்கு ஒத்துக்காத பொருளை சாப்பிட்டா வருங்க. சரி வந்துருச்சு என்ன செய்யலாம், வராம இருக்க என்ன செய்யலாம், இது ரெண்டுத்தையும் சொல்லிடுறேன். வந்துருச்சுன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதுல ஒண்ணுதான் பாத்தீங்கன்னாக்க சொரக்காய். என்னடா பேசுறீங்க, கூட்டமா உட்காந்து பேசுறீங்க? சொரக்காய் கூப்பிடுன்னு பேசியிருந்தேன் அந்த காலத்துல சொன்ன வழக்கு மொழி. அப்போ இந்த சொரக்காய் எந்த உணவுல சேருதோ அந்த உணவுல இருக்கிற அந்த உப்பு தன்மையே இது வந்து இழுத்து வச்சுக்கும். அப்புறம் சாப்பிட்டா சப்புன்னு இருக்கும். சொரக்காய்க்கு உப்பு போட்டு தான் சமைப்பாங்க, ஆனால் சாப்பிட்டா இது சப்புன்னு இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு, அதை நம்ம அப்புறமா பேசலாம். இது கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க, இல்லை யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கவங்க, இல்லை சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கல் இருக்கு, ஸ்டோன் இருக்கு, வீங்கி இருக்கு, அந்த சிறுநீரக பாதையில் எரிச்சல் இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்எஃப்டி எடுத்தேன், ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்தேன், அதில் யூரியா கிரேட்டின் அதிகமாயிருச்சு, அதில் EGFRனு ஒரு டெஸ்ட் இருக்கு, அதில் ஃபில்ட்ரேஷன் எப்படி இருக்கு, எவ்வளோ கிட்னி வேலை செய்யுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்ட லெவல் இருக்கு இல்லையா, அந்த லெவலுக்கு கீழே வந்துட்டாக்க உங்களுக்கு சுத்தமாகவே கிட்னி வேலை செய்யணும்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு 15லாம் இருக்குது, சுத்தமாக வேலை செய்யலை. HB CBC test பார்த்தீங்கன்னா HB ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி வைத்தியத்தில் இந்த சொரக்காய் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுங்க. இது எப்படி கொடுக்கலாம் தெரியுங்களா? காலை, மதியம், இரவு 3 வேளை உணவு, இல்லை 4 வேளை உணவு அவங்க பசிக்கும் போது கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலாம்? கூட்டாக கொடுக்கலாம், கூட்டு செஞ்சு கொடுக்கணும். இது ஒரு சிலர் இது எப்படி செய்யுதுன்னு கூட கேட்குறீங்க, அது வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 3 வேளையும் பார்த்தீங்கன்னாக்கா இது செஞ்சு கொடுக்கலாம். நல்லா பிஞ்சை வாங்கிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தா கட்டை பிஞ்சு அப்படியே கட் பண்ணி தோலோட போட்டு கொடுக்கலாம். ஒரு சிலர் அப்படியே சீவிடுறீங்க, அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. மொத்தன காயில சீவலாம், இளங்காயாக வாங்கிக்கோங்க, அப்படியே செஞ்சு கொடுங்க. தோலோடு தாங்க கொடுக்கணும், அதுதாங்க மருத்துவ குணம். சரி, கூட்டாக செஞ்சு கொடுக்கலாம், பொரியலாக செஞ்சு கொடுக்கலாம், சாம்பாராக செஞ்சு கொடுக்கலாம், சூப்பாக செஞ்சு கொடுக்கலாம்.
வாரத்துக்கு 2 முறை டயாலிசிஸ் பண்ணுறீங்க, இல்லை மாதத்துக்கு 3 முறை டயாலிசிஸ் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு கையில் பண்ணிட்டு இருந்தேன் ஐயா, அதுக்கப்புறம் இங்கே போச்சு, அதுக்கப்புறம் இங்கே வந்துச்சுங்கய்யா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில காலில், அதாவது எந்த இடத்துல நரம்புகள் கரெக்டாக இருக்குன்னு மருத்துவருக்கு தெரியும், அந்த இடத்துல டயாலிசிஸ் பண்ணுவாங்க. மிஷின் வச்சிருக்கேன், சரி ஓகே. அதோட மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்க, சரி ஓகே. அதோட உணவுகள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த உணவுல இதை சேர்த்துக்கங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். அப்போ 3 வேளை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு, 3 வேளை உங்களோட உணவுல சொரக்காய் உப்பு இல்லாமல் செஞ்சு சாப்பிட்டு வரணும். உங்களுக்கு குறிப்பிட்ட அளவு தண்ணி சொல்லியிருப்பாங்க, 3/4 லிட்டர் குடிங்க, 1 லிட்டர் குடிங்க, அதிகபட்சம் ஒரு சொல்ல பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் குடிங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த தண்ணியின் அளவுக்குள்ள நீங்க அதாவது செஞ்சு சாப்பிட்ற இந்த உணவுடைய அந்த சார் நீர் வந்து அடங்கணும். 3 வேளை 3 வேளை சாப்பிட்டு வாங்க. எவ்வளோ நாள் சாப்பிடணும்? 3 வேளை 3 மாதம் சாப்பிடுங்க. என்ன தம்பி 3 மாசமா? ஏங்க வருஷ கணக்கில் நம்ம டயாலிசிஸ் பண்ணிக்கிறோம், கிட்னி பிரச்சனை அவசரப்படுறோம். ஒரு 3 மாதம் சாப்பிடுதாங்க பாருங்களேன், நல்ல மாற்றம் இருக்கும். எவ்வளோ பேர் எங்கிட்ட பார்த்தீங்கன்னாக்க, சார் இப்போ நல்லா இருக்கேன் சார், கிரேட்டின் யூரியா குறைஞ்சிச்சு சார், இஜிஎஃப்ஆர் லெவல் ஏறிச்சுங்க சார், ஹீமோகுளோபின் அதிகமாச்சு சார், எனக்கு முன்ன பார்த்தீங்கன்னாக்கா காலெல்லாம் வீங்கிரும் சார், வயிறெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊதிக்கும் சார், வாமிட்டாக வரும் சார், மயக்கமாக இருக்கும் சார், பெயின் அதிகமாக இருக்கும் சார். இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார். மூச்சு வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் சார், கொஞ்சம் தூரம் நடக்கவே முடியாது சார், மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க சார், இப்போ நல்லா இருக்கு சார். எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? ஏங்க இதோடு சேர்த்து சித்த மருத்துவம் கொடுத்து கிட்னி ஃபெயிலியர்லேருந்து, அதாவது டயாலிசிஸ் பண்ணி குணமானவங்க இஜிஎஃப்ஆர் லெவலோட பிஃபோர் அப்டேட் ரிப்போர்ட்டோட மதிப்பூரிய சித்தா டாக்டர் சதீஷ்குமார் ஐயா நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. குடும்பத்தோட அவங்க குணமானவங்க எவ்வளோ அழகாக பேசியிருக்காங்க. அதாவது நிறைய வீடியோக்கள் போட்டிருக்காங்க, போய் பாருங்க. அதனால கிட்னி ஃபெயிலியர் இருக்கிறவங்க தாராளமாக இந்த சொரக்காய் எடுத்துக்கலாம். இந்த சொரக்காயில் பார்த்தீங்கன்னாக்க இது ஹைப்ரிடு, எனக்கு ஹைப்ரிடு தான் கிடச்சிங்க. நாட்டு சொரக்காய் இப்படி மேலே இப்படி கூம்பை வந்து இப்படி வட்ட இப்படி இருக்கும். அந்த சொரக்காய் தான் எடுத்துக்கணும், இப்படி இருக்கும். அந்த காலத்துலலாம் அது என்ன பண்ணுவோம், காய் வச்சு அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு அதில் காசு போட்டு சேகரிப்போம், இல்லை மருந்துகளை சேகரிப்போம், இல்லை முக்கியமான பொருள்களை போட்டு வைப்போம். உரி மாதிரி கட்டி தொங்க விடுவோம். இல்லைன்னா நீச்சல் கற்றுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி அரண கயிறு இருக்குதுல்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கயிறை போட்டு நல்லா கட்டிட்டு தூக்கி கிணத்துல போட்டுருவாங்க. ஒரு மனுஷனாவே மிதக்க வைக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமானது அது. அந்த சொரக்காயை வாங்கினீங்களா ரொம்ப ஈஸி. மாடி தோட்டத்தில் என்னென்னமோ பூவுக்கு காய் எல்லாம் போடுறீங்க, இதே சொரக்காய் விதை வாங்கி போடுங்க, நாட்டு சொரக்காய் விதையை, அது பாடு விளைஞ்சும் கிடக்கும். தேவைக்கும் போது சாப்பிட்டே இருங்க. கிட்னி ஃபெயிலியர் வரவே கூடாதா, குடும்பம் ஃபுல்லாக சாப்பிடுங்க. எவ்வளோ நாள் சாப்பிடலாம், எவ்வளோ நாள் வேணாலும் சாப்பிடலாம். அந்த காலத்தில் எப்படி சாப்பிட்டாங்க, வாரத்துக்கு 2-3 முறை சாப்பிட்டாங்க, நினைக்கும் போதெல்லாம் சாப்பிட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியரே வரல, டயாலிசிஸ் பண்ணல. கிட்னி ஃபெயிலியர்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியல, யூடிஐ இன்ஃபெக்ஷன் என்னன்னு தெரியல, சிறுநீரகத்தில் கல்லுனா என்னன்னு தெரியலைங்க அவங்களுக்கு. ஏன்னா அவங்க சாப்பிட்ட உணவுகள் அப்படி. மூக்கிரட்டு கீரை சாப்பிட்டாங்க, வாரத்துக்கு 2 முறை சாம்பார் வச்சு சாப்பிட்டாங்க. சொரக்காய் வாரத்துக்கு 2-3 முறை செஞ்சு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துத்தியில தேவைப்படும் போது கீரையா செஞ்சு சாப்பிட்டாங்க. கரிஞ்சீரகத்தை சேர்த்துக்கினாங்க. எண்ணெய் தேய்ச்சி கம்பல்சரி குளிச்சாங்க. இஞ்சி சார்ந்த பொருள்களை உணவு அதிகமாக சேர்த்துக்கினாங்க. கிட்னி ஃபெயிலியர்னா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு.
இந்த காலத்தில் சின்ன பசங்க கூட கிட்னி ஃபெயிலியர் எவ்வளோ ஆசைப்படுறாங்க தெரியுங்களா? மனவேதனையே அந்த பதிவை நான் பதிவிடுறேங்க. மீடியாவில் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது கடவுள் தான் நின்று சொல்லணும். கடவுள் போட்ட பிச்சை இது எனக்கு. அதனால் இங்கே வேறு நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிட்னி ஃபெயிலியர் இனிமேல் யாருமே வரக்கூடாதுங்க. வராமல் இருக்குன்னா இப்படிப்பட்ட இயற்கையான உணவுகளை எடுத்துக்கணும். நான் சொன்ன இந்த பழக்கங்களெல்லாம் கைவிட்டுறணும். நிறைய வறுத்தது பொரிச்சது, நிறைய oil item, junk food, fast food சாப்பிட்டு சாப்பிட்டு ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறோங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம என்னைக்கு தான் தெளிவாகவும் நமக்கே தெரியாது. நாக்கு டேஸ்ட்டுக்காக சாப்பிட்டு உடம்பை வந்து ரணகலம் பண்ணி வச்சிருக்கோம். பசிக்காக சாப்பிடுங்க, தயவு செஞ்சு ருசிக்காக சாப்பிடவே சாப்பிட்றாதீங்க. அறவயிறா சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச உணவா, உங்க உடலுக்கு ஏற்ற உணவா சாப்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. கிராமப்புற பழமொழி சொல்லுவாங்க, இவனுக்கு சாப்பிடவும் தெரியல சாவவும் தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அப்படி அப்படி அந்த கிராமப்புறங்கள அந்த வழி அப்படி சொல்லி சொல்லி என்ன பண்ணாங்க, அந்த மக்களுக்கு வந்து அழகா புரிய வச்சாங்க. அப்படியே கொடி வழியா போயிட்டு இருப்பாங்க, அப்படியே வழியோரமா போயிட்டு இருப்பாங்க. வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிறவங்க வைத்தியம் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. பேச அவங்க கால் தான் விழும். என்னன்னு தெரியல, குழந்தைக்கு 2 நாளா அழுது, என்ன காரணமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு போயிருப்பாங்க. இவங்க எதனா ஒரு மூட்டை கிட்ட சந்தைக்கு போயிட்டு ஏதோ வாங்கிட்டு போயிட்டு போய் காய்கறி எதாவது வாங்கிட்டு போயின்னு இருப்பாங்க. போயிட்டு இருக்கும்போது குழந்தைக்கு வயிறு வலி இருந்துக்குது, அது கூட தெரியல, அடிவயிறில் விளக்கெண்ணெய் வச்சு தேய்ங்க சரியா போகும். ஓம திரேகம் கொடு, ஓம திரேகம்னு சொல்லுவாங்க, அந்த ஓம கசாயம் இருக்குல்ல, அது ஓம திரேகம் கொடுங்க சரியா போகும். இல்லைன்னா மாசுக்கைய தாய்ப்பால் ரங்கிச்சு வாயில் ஊத்துங்க சரியா போகும் அப்படின்னு சொல்லிட்டு போயினே இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு. அப்போ அப்படி வாழ்ந்த நம்முடைய மக்கள் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம மறந்துட்டோம்னு சொல்ல வரேன். அதனால தயவு செஞ்சு கிட்னி ஃபெயிலரா கவலைப்பட வேண்டாம். கிட்னி சார்ந்த பிரச்சனை இருக்கா? இருக்கவே இருக்கு. நெரிஞ்சல் முள், யானை நெரிஞ்சல் முள், இதெல்லாம் குடிக்கலாம். குடிச்சிங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் இல்லாமல் வாழலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணவில் கருப்பு கவுனி அரிசி சேர்த்திக்கலாம், கத்திரிக்காயை சேர்த்திக்கலாம். இது மாதிரி உங்கள் உடலுக்கு எது ஒத்துக்குதோ அந்த உணவுகளை சேர்த்துட்டு வந்தோம்னா கிட்னி ஃபெயிலியர் இல்லாமல் இருக்கலாம். நேரம் நேரம் தண்ணி குடிங்க, பசி எடுக்கும்போது சாப்பிடுங்க, தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிங்க, ஆரோக்கியமாக இருங்க, பயப்படவே பயப்படாதீங்க, நிம்மதியாக வாழுங்க, சந்தோஷமாக இருங்க. ஏன்னா நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்சுள்ள எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த உணவு முறையில், இயற்கையான உணவு முறையில் எந்த சைடு எஃபெக்ட் இல்லைன்றதுனால நீங்கள் டாக்டர் கொடுத்துருக்கிற மருந்து மாத்திரைகள், அவருடைய ஆலோசனைகள் எல்லாத்தையும் கடைபிடிச்சிட்டு அதோடு சேர்த்து இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாகவே நீங்கள் குணமாயிடுவீங்க. நம்பிக்கையோடு சாப்பிடுங்க, எண்ணம் போல் வாழ்க்கைங்க, நீங்கள் நிச்சயமாக குணமாயிடுவீங்க. நீங்கள் முன்ன பழையபடி எப்படி இருந்தீங்க அப்படி இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சுகநாரிதாஸ். நன்றி, வணக்கம்.